உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட்டு தரையில் தூங்குறாங்கன்னு ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறீங்களா? என் வீடு ரொம்ப சின்னதாக இருக்குது, அதில் கட்டிலும் போடணும் sofa வும் போடணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? இந்த sofa உங்களுக்கு தான். இந்த sofa டே டைமில் மூணு பேர் தாராளமாக உட்காரக்கூடிய த்ரீ சீட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த sofa வை நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு diwan ஆகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த sofa வை இந்த மாதிரி ஒரே ஸ்டெப்லேயே மூணு பேர் தாராளமாக படுக்கக்கூடிய குயின் சைஸ் பெட்டாக மாற்றிடலாம். sofa வுடைய பேக்கை மூணு டைப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ படுக்கிற மாதிரி இருக்குல்ல, இது ஒரு ஸ்டெப்பு. இது ரெக்லைன் டைப்புன்னு சொல்லுவாங்க. இது செகண்ட் ஸ்டெப்பு. இது நார்மலாக நம்மளுடைய sofa பேக்காக இருக்கிற தேர்ட் ஸ்டெப்பு. இந்த sofa வில் ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரையும் சீட்டில் வந்து ஸ்கொயர் டைப்பில் நம்ம பண்ணியிருக்கோம். அதே போல் இந்த பில்லோஸும் இந்த பார்டரும் அப்படியே டைமண்ட் ஷேப்பில் நம்ம ஸ்டிச்சிங் கொடுத்துருக்கோம். sofa கம்பர்ட்டில் இந்த ஹேண்டில் ரொம்பவே ஸ்பெஷல்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் மூணு ஃபீச்சர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா சைடில் பாக்கெட் ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதில் நியூஸ் பேப்பரு, நோட்ஸு இதெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்டு பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் ஸ்டோரேஜ் செட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஹேண்டில்லே நீங்கள் உங்களுடைய டிவி ரிமோட்டு, நோட் புக்ஸு, ஸ்டோரேஜாக என்ன வேணுமோ நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் sofa வில் உட்காந்துட்டு டீ காஃபி நீங்கள் குடிக்கிறீங்கன்னா இதை அப்படியே நீங்கள் கப் ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ ஃபீச்சர்ஸ் உள்ள இந்த sofa கம்பர்ட்டுடைய ப்ரைஸ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? கீழே கமெண்ட் பாக்ஸில் ப்ரைஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக நான் ப்ரைஸ் அனுப்புகிறேன்.